இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய நமக்கு பெலன் கொடுக்கிறவரும் சமாதானம் கொடுக்கிறவரும் ஆசீர்வதிக்கிறவருமாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே பலனற்ற சூழ்நிலையிலே இருப்பீர்களானால் பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பலன் கட்டளையிடுவாராக. சமாதானம் இல்லாது இருப்பீர்களானால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி நமக்கு தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிற தேவன் தம்முடைய ஜனத்திற்கு இந்த நாளிலே வாக்கு பண்ணினபடியே நம் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை தந்தருளுவாராக. பிரியமானவர்களே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம் ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை நாம் இந்த காலை வேளையில் அறிக்கை செய்து, ஆண்டவரே நீர் எனக்கு பலன் தாரும், நீர் எனக்கு சமாதானம் தாரும், நீர் எனக்கு ஆசீர்வாதம் தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போம். ஆமென்.